Hello, welcome to Sastika YouTube channel. நான் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரிசி பருப்பு ஊற வைக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு களி கழிஞ்சாலே ஓகே. பாசிப்பருப்பு வேணும்னா வறுத்துக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சீரகம், குருமிளகு, இஞ்சி, கருகாப்பில், முந்திரி பருப்பு, ரவை. இந்த ரவை ஏன் போடுறேங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு எம்எல். லாஸ்ட்டாக நெய் கொஞ்சம் தேவைப்படும், எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம குக்கரில் வந்து அரிசியும் பருப்பையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது என்ன மெஷர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை டம்ளர் மொத்தமாக பருப்பு அரிசியெல்லாம் சேர்த்து ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டரை டம்ளருக்கு நான் வந்து மொத்தம் ஒம்பது டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த ரவை வந்து கடைசியாக ஆட் பண்ணணும், அதனால இப்போ நல்லா கொலைய வச்சு எடுத்துக்கலாம். போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்திக்கிறேன். இதில் ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா இந்த பக்குவத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இப்படி செய்யும்போது பொங்கல் இப்படி கொல கொல கொலந்தான் வரும். நம்ம இப்படி கரண்டியில் எடுத்து வச்சா பொங்கல் நல்லா கெட்டியாக இருக்கணும். அதுக்காக நான் கொஞ்சம் சுடுதண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க வெள்ளை ரவையை இது கூட மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரவையும் பொங்கலும் கலக்கும் போது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இதை கொஞ்சம் எதுக்காக இந்த ரவை சேர்க்குறோன்னா, ரவை சேர்த்தா பொங்கல் வந்து கொஞ்சம் இறுக்கம் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த ரவை சேர்க்குறோம். பொங்கல் இன்னும் கொஞ்சம் டைட்டாக வேணும்னா ரவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் போட்டு. ரவை இந்த சூட்லேயே வெந்துருங்க. ரவை வந்து சீக் வெள்ளை ரவை வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால இது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகி நல்லா ரவை வேக வரைக்கும் இப்படி கிண்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் இந்த மாதிரி ஸ்டேஜில் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை இறக்கி வச்சுட்டு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்புக்கு தாளிப்புக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த எண்ணெயை ஊற்றியாச்சு. பொங்கல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும்னா நீங்கள் எண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க. நெய் வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். காஞ்சி வந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தாளிப்பு ஐட்டம் எல்லாமே போட்டுடலாம். தாளிப்பு போடுறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்க இஞ்சி, குருமிளகு, கறிவேப்பிலை, முந்திரி,
லோட் ஆகி போலாமா? போலாமா? ஆமா மச்சான்.
சீரகம் வந்து பொங்கலுக்கு தாராளமாகவே போடலாம். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். சீரகம் ஏன் நான் லாஸ்ட்டாக போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக போட போது தான் வந்து நம்மளுக்கு வந்து சீரகம் வந்து கருகாது. அதனால நான் சீரகத்தை கடைசியாக போட்டுக்கிறேன். ஆனால் பொரிச்சிரும் சீரகம்.
ஆனாலும் போலாம் போலாம்னு சொல்லிட்டு கிடக்க. சரி வா, நீ சொல்லிட்ட போலாம். சரியா? அவ பாக்குற வரைக்கும் நானும் இருக்கேன். நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன். நீ இங்க இருந்து அந்த பொண்ணு என்ன பாக்குறாளா இல்லையான்னு பார்த்து சொல்லு.
இப்போது வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நான் லைட்டாக வந்து நெய் ஊற்றி
என்ன ஹாப்பி ஆகணும் தானே போய் சொல்ற நீ?
மிக்ஸ் பண்ணி விட போகிறேன்.
ஆமா மச்சான்.
அதுக்குள்ளே நான் தேங்காய் சட்னி அரைச்சிட்டு வந்து நான் இதை கலக்கிக்கிறேன்.
இருக்கணும்னு கூட நினைக்கல. உன்கிட்ட நான் இந்த கொடுமையை அனுபவிக்கிறதுக்கு பதிலா அந்த பொண்ணு
இப்போது பொங்கல் சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு.
நானே கேட்கண்டா என்ன பாருன்னு.
பரிமாறிக்கலாம்.
நீ எவ்வா சே, உன் பேச்சை கேட்கறதுக்கு கட்சியா ஒரு வாட்டி அது என்ன பாக்குதான்னு பார்த்து சொல்லு. நான் என்ன சொல்ல போறேனே தெரியல மச்சான்.
அவ்வளோதான், பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரிமாறிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sastika சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.